Part three, two thousand seven, page number twenty-nine. What do we need to eat? An introduction to mucusless diet healing system. இது வந்து கேள்வியா எழுப்பப்பட்டிருக்கு. நாம என்ன சாப்பிடணும்? மியூக்கஸ்லெஸ் டயட்டுக்கு ஒரு எளிய அறிமுகம். இந்த பேராகிராஃப் வந்து மியூக்கஸ்லெஸ் diet ஹீலிங் சிஸ்டம் புக்ல இருந்து எடுக்கப்பட்டது. நம்ம என்ன சாப்பிடணும் இல்லை சாப்பிடக்கூடாது, இது ஒரு கேள்வியா? இல்லை நம்ம எதுக்காக சாப்பிட்றோம், வாழ்றதுக்காக சாப்பிட்றோமா இல்லை சாப்பிட்றதுக்காக வாழ்றோமா? இது வந்து ஒரு இரண்டும் கட்டான ஒரு கேள்வி மாதிரி. நம்ம நியூட்ரிஷன் ஃபுட்டு தான் வாழ்றதுக்கு சாப்பிடணுமா, இல்லை அந்த நியூட்ரிஷன் தான் நம்மளுடைய நோய்க்கும் சாவுக்கும் காரணமா? இந்த கேள்வியை நாம ஆராய்ச்சி பண்ணும்போது நம்ம பாடி முத, அதாவது நம்ம உடம்பு எப்படி இயங்கு, நம்ம உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம முத புரிஞ்சுக்கணும். மக்கள் பொதுவாக என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இறந்த அனிமலுடைய சதையும் இல்லை பதப்படுத்தப்பட்ட இல்லை ஃபெர்மெண்டட் புளிச்ச பால், அதாவது fermented animal milk to live. பொதுவாக மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கறி, பால், புளிச்ச பால் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம், அதனால உயிர் வாழ்றோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அவங்க இம்பியூரிட்டியை தான் தன்னோட உடம்புல எடுத்துக்கிறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், அரிசியை வச்சு நாம் பசை காய்ச்சுவோம், அது வந்து நிறைய இதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போ அதையே நம்ம வந்து உணவாக உட்கொள்ளும் போது அது நம்ம உடம்புல எப்படி இருக்கும் யோசிங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பீப்புள் வந்து இது எப்படி நம்மளால மாற்ற முடியும், உணவு உண்மை தானே செய்யணும், கறி சாப்பிட்றதெல்லாம் ஒரு இதா, பால் வந்து எப்படி வந்து பசை மாதிரி இருக்கும், இதெல்லாம் நம்ம சாப்பிடலைன்னா நம்மளால உயிரோட வாழவே முடியாது, அப்போ நமக்கு என்னதான் தேவை அப்படின்னு கூட நம்ம மக்கள் இல்லை பொதுவாக நாம் அனைவருமே சிந்திக்க தான் செய்கிறோம்.
ஆனால் மனிதனுக்கு மிகவும் முக்கியமான தேவை, அதாவது ஒரு மனிதனுடைய உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச ஆரம்பித்தோம். அப்போ மனித உடம்புக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா காற்று. மனிதனால் கறி இல்லாமையோ, உணவு இல்லாமையோ, ஸ்டார்ச் இல்லாமையோ, காய்கறி இல்லாமையோ, பழம் இல்லாமையோ வாழ முடியும். ஆனால் காற்றை சுவாசிக்காமல், காற்று இல்லாமல் ஒரு நிமிடம் கூட இல்லை கொஞ்ச நேரம் கூட நம்மளால் வாழ முடியாது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கிய தேவையே காற்று தான். இந்த பேராகிராஃப் வந்து Arnold Ehret book mucusless diet healing சிஸ்டம்ல இருக்கு. இதை நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். அப்ப மனித உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். இதை நான் சிந்திக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆயிடுச்சு. நான் காலேஜில் ஜாஸ் மியூசிக்கு ட்ரம்பன்ஸ் மிகவும் அருமையாக வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வாசிக்கும் போது ட்ரம்மர் பிரதர் ஏற நான் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் அதிகமாக mucusless diet healing system professor Arnold Ehret சொன்னதை பற்றியும், அவரும் அவருடைய குடும்பத்தாரும் இதை கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக பின்பற்றி வராங்கன்னு சொன்னார். அவர் வந்து அவருடைய கதையை சொல்லும்போது நான் மிகவும் கவரப்பட்டேன். அதுவும் அவர் குறிப்பாக பழங்களையே தனது உணவு முறையாகவே வச்சிருக்காரு. அதுவும் சலமோ மியூக்கஸ் ஃபார்மிங்கோ, அதாவது சளி பிடிக்காத உணவு, மியூக்கஸ் சளி பிடிக்கிற உணவோ, அதுதான் வந்து எல்லா மனித நோய்களுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப் அந்த நேரத்தில் என்னுடைய உடம்பு ஒரு பேட் ஷேப், நான் ரொம்ப ஊதி பொத பொதன்னு தெரிஞ்சேன். என்னுடைய உடல் எடை இருநூத்தி எண்பது பவுண்டுகள். நான் என்னுடைய உடல்ல நிறைய விதமான நோய்களான அறிகுறிகளை நான் உணர்ந்திருந்தேன். நாள்பட்ட தலைவலி, முதுகு வலி, குறிப்பாக என்னுடைய வலது கையிலையும் வலது கால்லையும் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் நான் ஃபுட்பால் விளையாடும் போது ஏற்பட்டதுனால. நாள்பட்ட அலர்ஜி, இதே மாதிரி எனக்கு இழப்பு, புரோங்கிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மூச்சு சுவாசிக்கிறதுல இழப்பு அதிகமாக இருந்தது. அப்போ எனக்கு பதினெட்டு வயசு. நான் வந்து இதனால் என்ன செஞ்சேன் அப்படின்னா, சிபிஏபி யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூங்கும்போது நமக்கு ஆக்சிஜனை நம்மளுடைய மூக்கு துவாரத்தில் செலுத்தும். அது ஒரு மிஷின். அதை நான் நைட்டு படுத்து தூங்கும்போது நான் பயன்படுத்த ஆரம்பித்தேன்.
என்னுடைய பதினோரு வயசுல நான் டெய்லி நிறையா அலர்ஜி ம மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்னுடைய டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு வேளை ஜெனட்டிக் தொடர்பான நோயா இருக்கலாம், ஏன்னா நாள்பட்ட நோய் வந்து உங்க ஃபேமிலிக்கெல்லாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து நான் என் மேலதான் ஃபால்ட் கிடையாது, இது வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம், இதனால நம்ம வந்து இந்த ப்ராப்ளம்க்கு சரியான மருந்து கண்டுபிடிக்கிறதா நம்மளுடைய பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க டாக்டர்ஸ்லாம். நான் வந்து எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸால் வளர்க்கப்பட்டேன். ஒவ்வொருத்தருமே ஒரு நாளைக்கு பத்து மாத்திரைகள் சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் சின்ன சின்ன பிளாஸ்டிக் டப்பால எம் டி அப்படின்னா ஒரு சின்னதாக டப்பால எழுதி வச்சிருப்பாங்க. எம் எதை குறிக்கும்னா மண்டே, டி வந்து செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே, இந்த மாதிரி குறிச்சு குறிச்சு வச்சிருந்தாங்க. எப்படி ஒரு பெரிய ஆள் மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி நானும் சாப்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய நோய்களுக்கான அறிகுறிக்கு நானும் அப்படி சாப்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய நண்பர்கள்ட்ட இதே மாதிரி கூட நான் சொல்லியிருக்கேன், ஏ நான் பெரிய ஆள் மாதிரி நான் நானும் நிறையா மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்கேன். என்னுடைய பதினேழு வயசுல எனக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்து எதுக்காக எடுத்து பார்த்தாங்க, இந்த தலைவலிக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாங்க. அப்போ டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, உன்னைய நல்லா சோதிச்சு பார்த்துட்டோம், ஒரு அவங்க வந்து இது என்னன்னு நம்ம கண்டுபிடிப்போம்னு தான் சொன்னாங்களே ஒழிய நான் சாப்பிட்ற உணவு தான் காரணம்னு சொல்லி யாருமே கண்டுபிடிக்கல. அதுவும் நான் கம்மியாவா சாப்பிட்டேன், இரண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடுவேன். Double pepperoni, bacon, ham pizza இந்த மாதிரியான உணவு யாருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் கொடுக்காம நான் ஒருத்தனே சாப்பிடுவேன். இது இதை காட்டிலும் மாலை நேரத்தில் பத்து ஜீஸ் பக்கர், அப்புறம் அதுவும் ஒரே ஆள் நான் தனியாக உட்காந்து சாப்பிடுவேன். இது கூட சேர்த்து சாக்லேட் மால்ட், அதாவது மில்க் ஷேக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டம்ளர் பால் மாதிரி சாக்லேட் கலந்தது, அதை நான் ஒருத்தனே கொடுப்பேன். ஆனால் நான் இது எதுவுமே வந்து நான் சாப்பிட்ற உணவுனால தான் வந்து இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் என்னுடைய ஃபேமிலியோட ஜீன் தான் காரணம் அப்படின்னு கூட எல்லாரும் சொல்லும்போது இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டேன். ஆனால் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன், என்னுடைய ஃபேமிலி ஜீன்ஸுக்கோ கடவுள் எனக்கு இந்த நோயை தந்துட்டாருனோ நான் அவங்களை யாரையும் குறை சொல்லலை. ஏன்னா நான் இவ்வளோ நாள் சாப்பிட்ட உணவு தான் என்னுடைய உடம்புக்கு, என்னுடைய உடல்நிலைக்கு, என்னுடைய மனவேதனைக்கு, என்னுடைய உடல் வேதனைக்கு காரணம்னு சொல்லி நான் இப்போ முழுவதுமாக சொல்கிறேன்.
நான் அர்னால்ட் எஹ்ரட்டுடைய மியூக்கஸ்லெஸ் diet ஹீலிங் சிஸ்டத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது அவருடைய தியரியில அவர் சொல்ல வந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, பொதுவாக உணவுகள் வந்து ஒன்று சலம் உருவாகிற மாதிரி இல்லை சளி உருவாகிற மாதிரியான உணவு வகைகளை தான் உணவு வகைகளை தான் நாம் உண்றோம்னு சொன்னார். குறிப்பாக இறந்த அனிமல், அதாவது கறி, கறி சம்பந்தமான பொருட்கள், பால், இது ஸ்டார்ச் ஃபுட்டஸ், இந்த மாதிரியான சாப்பாடு தான் அதிகமாக மக்கள் உட்கொள்கிறாங்க. அது உட்கொள்றதுனால தான் மனிதனுக்கு நோய் ஏற்படுது அப்படின்னு அவர் சொன்னார். இந்த வகையான ஃபுட்டில் நியூட்ரிஷன் இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி காலகாலமாக நம்பப்படுது. அது தப்பு. இது வந்து எதுக்கு வழிவகுக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல அதிகமாக தடைகற்களை தடைகளை ஏற்படுத்துது. அந்த தடைகளை வெளியேற்றுவதற்காக உடம்பு மிகவும் பாடுபடுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். நம்ம உடம்புல நம்ம இப்படி மியூக்கஸ், அதாவது சளி, சலம் நிறைஞ்ச உணவு சாப்பிடும்போது நிறைய தடைகள் ஏற்படுது. அந்த தடைகளை அகற்றுறதுக்காக ஒவ்வொரு நாளும் உடம்பு வந்து பல விதமான முயற்சிகளை எடுக்குது அப்படின்னு சொன்னார். உதாரணமா அப்படி சளியை வெளியேற்ற முடியல அப்படின்னா நமக்கு உள்ளுக்குள் குளிர்வது போல் ஏற்படும் குளிர்ஜுரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒன்று குளிரும், ஏன்னா சளியை வெளியேற்றுறதுக்கான வேலைகளை பார்க்கறதுக்கு. அப்படி இல்லையா உடனே வந்து வெளியேற்றுவதற்காக டயோரியா, வாந்தி இந்த மாதிரியான செயல்கள் செய்யும். அப்படியும் அது வெளியேறலாம் அப்படின்னா அது நாள்பட்ட நோய்க்கு வழிவகுத்துரும். இந்த இந்த மாதிரியான சளி பத்தின குறிப்புகள் அவர் புக்கில் அதிகம் காணப்பட்டது. நான் அதை உடனே சிந்திக்க தொடங்கினேன். ஏன்னா எனக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர்கள் எல்லாமே மெடிக்கல் டெர்மினாலஜியில நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு எதுவும் புரியல. ஆனால் அர்னால்ட் எஹ்ரட் தன்னுடைய புத்தகத்தில் இப்படி எளிமையா நம்ம சாப்பிட்ற உணவு ஒன்று பசத்தன்மை உள்ளது, சளி பிடிக்கிற தன்மை உள்ளது அப்படின்னு சொல்லி எளிமையா சொல்லியிருக்காங்க. அப்ப இது நடைமுறையில ஏதோ ஒரு அறிவியலை தான் இது விளக்குது அப்படின்னு சொல்லி என்னால் உணர முடிந்தது. அப்ப நம்ம மனித இயந்திரத்துக்கு நோய்க்கான காரணம் வந்து நோய் வருவது, நோய் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறத சொல்லவா, இல்ல நோய் வருவதற்கே நாம உட்கொள்ற உணவு தான் காரணமா அப்படின்னு சொல்லி நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன்.
அப்போ இந்த தியரி உண்மையா இல்லையா அதை நாம் சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். அந் அந்த முடிவெடுக்கிற நேரத்தில் தான் நான் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துருந்தேன். அப்போ சேர்ந்துருக்கும் போது முந்தி சாப்பிட்டதை காட்டிலும் இப்போ அதிகமாக சாப்பிட ஆரம்பித்திருந்தேன். அது கூடவே அதிகமாக மது அருந்தும் பழக்கமும் வந்து விட்டது. புகைப்பிடித்தல் பழக்கமும் அதிகமாக எனக்கு இருந்தது. இது மூலமாக நான் கல்லூரியில் சேர்ந்தபோது என்னுடைய உடல் எடை முப்பது பவுண்டுகள் அதிகமாக இருந்தது பழைய எடையை காட்டிலும். அப்போ நான் இதுக்கு செய்யறதுக்கு முதல் வழி என்ன செஞ்சேன் அப்படின்னா, ஃப்ரூட்ஸ் சாலட் இதை நம்ம நிறைய சாப்பிடணும் அப்படின்னு முடிவு எடுத்தேன். ஆனால் வழக்கமாக நான் சாப்பிட்ற சீஸ் பர்கர், எக்கு இது எல்லாத்துக்கும் ஈக்குவலாக நான் வந்து ஃப்ரூட்ஸும் சேலடும் சாப்பிட்டேன். இது சாப்பிட்றதுனால நான் மற்றது சாப்பிட்றது குறைஞ்சது. நூறு பெர்சன்டேஜ் கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளும் தக்காளி சாஸ் இதெல்லாம் டேஸ்ட்டுக்கும் நான் சாப்பிட்டேன். நான் வந்து ப்ரொஃபஸர் அர்னால்ட் எக்ரட் சொன்ன தியரி உண்மைதானா அப்படின்னு சொல்லி சோதிக்க நினைச்சேன். சீக்கிரமே நான் கற்றுக்கவும் செஞ்சேன். என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இப்படி அதிகமாக நான் பழங்கள் காய்கறிகள் உண்ணும்போது சளியை வெளியேற்றுவதற்கான அறிகுறிகள் எனது உடம்பில் தோன்றப்பட்டது. அப்படி தோன்றும்போது எப்படி திரைப்படத்தில் கதாநாயகி நான் இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன் இதுதான் எனது நோய்க்கு காரணம் அப்படின்னு குறை கூறுவது போல் கூறுவார்கள். அதுபோல என்னுடைய உடம்புல சளி வெளியேறதை என்னால் உணர முடிஞ்சது. ஏன் இந்த மாதிரியா ஏறும்போது கூட பயங்கரமான உடல் உபாதைகள் இருப்பது போல் நான் உணர்ந்தேன். பயம் கூட ஏற்பட்டது. பொதுவாக மக்கள் இவ்வாறு மியூக்கஸ்லெஸ் diet ஃபாலோ பண்ணும்போது உடம்புல இருந்து வெளியேற சளியை பார்த்து அவங்களுடைய உடம்புல பலம் இல்லாதது போல் உணர்ந்து அந்த மியூக்கஸ்லெஸ் diet, அதாவது வீக்னஸாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிக்கவும் நமக்கு இந்த உணவு பழக்க முறையே வேணாம் என்று அவர்கள் நிறுத்தி விடுவார்கள். நானும் இதே போல் அறிகுறிகள் உணர்ந்தேன். எனது சளி இதெல்லாம் வெளியேறும்போது வீக்னஸாக இருக்கிற மாதிரியும் டயர்டாக இருக்கிற மாதிரியும் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு உடம்புல வந்து வேதனைகள் தோன்று தோன்றின. ஆனால் இது எல்லாமே நான் சாப்பிட்ற பழங்கள்னால தான் வந்தது அப்படின்றது காரணம் கிடையாது. இது எல்லாமே வந்து சின்ன வயசுலேருந்து நான் சாப்பிட்டு வந்த மருந்து மாத்திரைகள் அதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கு. அது வந்து பாடி வெளியேற்றுறதுனால அதெல்லாம் வந்து ரத்தத்தில் கலந்துருக்கிறதுனால எனக்கு இந்த மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படுது அப்படின்னு நான் உணர ஆரம்பித்தேன். ஆனால் இருந்தாலும் எனது மனதளவிலும் முயற்சியிலும் தளராமல் பல உணவுகளை நான் சாப்பிடுவது வழக்கமாக்கினேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அப்புறம் எனது வைட்டாலிட்டி, ஸ்ட்ரென்த், அதாவது என்ன சொல்றது, நல்ல ஆரோக்கியத்தையும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறது என்னால் உணர முடிஞ்சது. இப்போ நான் அதிகமாக வந்து சளி உருவாகக்கூடிய உணவு வகைகள் சாப்பிடுவது குறைவு. ஆனால் பழங்கள் காய்கறிகள் அதிகம். ஸோ என்னால் நான் ஆரோக்கியம் அடைவதை நான் உணர ஆரம்பித்தேன். எனது உடம்பு தூய்மை அடைவதை நான் உணர ஆரம்பித்தேன். எனக்கு உயிருள்ள இயற்கை உணவு பழங்கள் சாப்பிடுவது மிகவும் பிடித்தமான உணவாக மாறிவிட்டது. குறிப்பாக நான் ஃப்ரூட் ஜூஸ் விரதம் இருக்க ஆரம்பித்தேன். அர்னால்டு எக்ரட் புக்கில் குறிப்பிட்டிருக்கிறார், ஒரு ஒருவர் தனது உடம்பை தூய்மைப்படுத்த வேண்டும் என்றால் குறைந்த காலமோ அல்லது அதிக காலமோ விரதம் இருக்க வேண்டும். பழச்சாறு மட்டும் குடித்தாவது விரதம் இருக்க வேண்டும். இருந்தால் ஆரோக்கியத்தை அவர் உணரலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் புத்தகத்தை படித்து நான் இவ்வாறு விரதங்கள், பல உணவுகள் இதெல்லாம் நான் உண்ண ஆரம்பித்து வெறும் ஆறு மாதங்களில் எனது உடல் எடையில் நூறு பவுண்ட் குறைந்தது. என்னுடைய உடல் உபாதைகள் பல மறைந்தன. பல மாத்திரைகள் நான் சாப்பிடுவது, அதாவது மருந்து உட்கொள்வது, சின்ன வயசுலேருந்து நான் உட்கொண்டது எல்லாமே குறைந்து முடிஞ்சது. அவர் சொன்ன கூற்று உண்மை என்று என்னால் உணர முடிந்தது. What is the mucusless diet healing system? அப்போ இந்த மியூக்கஸ்லெஸ் diet ஹீலிங் சிஸ்டம்னா என்னது? Physiological liberation.
இயக்கங்கள் மூலமாக சரி செய்வது அப்படி என்பது இதற்கு பொருள். பிசியாலஜிக்கல் லிபரேஷன், லிபரேஷன் என்றால் அதிலிருந்து வெளிப்படுவது. முதலும் கடைசியுமாக சொன்ன ஒரே ஒருவர் அர்னால்ட் எக்ரட் ப்ரொஃபசர். அதுவும் தனது மியூக்கஸ்லெஸ் diet ஹீலிங் சிஸ்டத்தில் அவர் ஒருத்தர் தான் செயல் வடிவு மூலமாக நமது உடலை தூய்மைப்படுத்த முடியும் என்று சொன்ன முதலும் கடைசியுமான ஆள். அதுவும் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டின் அவர் கண்டுபிடித்த முறை. அவர் கண்டுபிடித்த முறைன்னு சொல்லவும் முடியாது, அவர் தெரிந்துகிட்ட முறை. அவர் சொன்ன ஒரே விஷயம், மனித உடம்பு காற்றினால் இயங்கும் ஒரு இயந்திரம். எப்படி ஒவ்வொரு நோய்வாய்ப்பட்டவங்களும் அதிகமாக அவங்க உடம்புல சளியை தேக்கி வச்சிருக்காங்கன்றத வச்சு தான் நம்ம அவங்களுக்கு அவங்களுடைய நோயை தீர்மானிக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். அதுவும் அவர் அதிகமாக குறிப்பிட்ட ஒரே விஷயம், mucus comes from undigested. Mucus மியூக்கஸ்னா சளின்னு சொல்றாங்க, ஜவ்வு மாதிரி பிசு பிசுன்னு உள்ள ஒரு தன்மைன்னு சொல்றாங்க. அந்த மியூக்கஸ் எங்கிருந்து உருவாச்சு அப்படின்னா, செமிக்காத, நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றப்படாத இயற்கைக்கு புறம்பான உணவுகள் நாம் சாப்பிடுவதனால், அதுவும் பிறந்ததிலிருந்து சிறு வயதிலிருந்து நாம் உட்கொண்டு வருவதனால், நம் உடலில் தேங்குவதனால் நமக்கு இந்த நோய் அறிகுறிகள்லாம் தேவைப்படுகிறது. மன்னிக்கவும், நோய் அறிகுறிகள்லாம் தோன்றுகிறது. இந்த மியூக்கஸ்லெஸ் diet ஹீலிங் சிஸ்டம் ஒரு தலை சிறந்த முறை. இது மிகவும் கவனத்துடன் நாம் பின்பற்றி வந்தோம் என்றால், கிட்டத்தட்ட இன்னைக்கு நாம சொல்றோம் நூறு பேத்துக்கு மேல எவ்வளவுதான் நம்ம முயற்சி பண்ணி பார்த்தோம், அவங்களால மெடிக்கல்னால மருத்துவத்தினால அவங்கள பிழைக்க வைக்க முடியலன்னு நினைக்கிறோம். ஒருவேளை இந்த மியூக்கஸ்லெஸ் தியரி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அத்தனை பேரையும் பிழைக்க வச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நோயாளிகளும் அவங்களுடைய நாள்பட்ட நோயிலிருந்து கண்டிப்பா விடுதலை அடைஞ்சிருப்பாங்க, தன்னுடைய உடம்ப சுத்தப்படுத்தியிருந்தா. இந்த மியூக்கஸ்லெஸ் diet னா பெருசா ஒன்றும் கிடையாது. பச்சை காய்கறிகள், அதாவது எல்லா வகையான பச்சையா சமைத்த பழங்கள், ஸ்டார்ச்லெஸ் வெஜிடபிள்ஸ், சமைத்த அல்லது பச்சையாக அதிகம் பச்சை இலை நிறைந்த காய்கறிகளாக உண்ண வேண்டும். இதுதான் வந்து mucusless diet. Mucusless diet healing system. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இதுல அடுத்தது என்ன சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த காலமோ இல்லை அதிக காலமோ விரதம் இருக்க வேண்டும். அப்ப எளிமையா ஒரே ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பச்சையா அல்லது சமைத்த பழங்கள், ஸ்டார்ச்லெஸ் வெஜிடபிள்ஸ், சமைத்த அல்லது பச்சையாக அதிக பச்சை இலை கொண்ட காய்கறிகளை நாம் உண்ண வேண்டும். குறைந்ததோ அல்லது அதிக காலமோ நாம் விரதம் இருக்க வேண்டும். இதுதான் மியூகஸ்லெஸ் diet ஹீலிங் மெனு. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட இதை மாற்றலாம். பச்சையாக உணவு சாப்பிடலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் தான் அனைத்து விதமான நோய்களுக்கும் மூல காரணமாக அமையுது. மலச்சிக்கல் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சாப்பிட்ற அனைத்து உணவுமே வந்து குடல் பாதைக்கு தான் போகுது. ஆனால் நம்ம உடம்பால் வெளியேற்ற முடியாதனால அது சளியாக உருவாகி நம்ம உடம்புல தேங்கி நிற்கிது. அது நாள்பட்ட நோய்க்கு வழிவகுக்குது. எக்ரட் இதற்காக ஒரு ஈக்குவேஷனே சொல்லியிருக்காரு. Vitality equal to power minus obstruction. Obstruction அப்படின்னு சொன்னா தடைகள், பவர்னா சக்தி, வைட்டாலிட்டினா ஆரோக்கியமாக இருக்கிறதா நம்ம உணர்றதா வைட்டாலிட்டின்னு சொல்லுவோம். அப்போ பவர் அதிகமாக இருந்தால் வைட்டாலிட்டி அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் பவர் அதிகமாக ஆக்குறதுக்கு தடை கற்கள் நம்ம நீக்க நீக்க பவர் மட்டும்தான் மீதி இருக்கும். பவர் அதிகமாக இருக்கும், நம்மளுடைய தடைகள் அதிகமாக இருக்கும். தடைகள் அதிகமாக இருக்கிறத நம்ம குறைச்சோம் அப்படின்னா பவர் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரலாறுலே செயல்முறை மூலமாக உடம்பை சுத்தப்படுத்தி மனிதனுக்கு தேவையான விஷயத்தை கொடுத்து இறப்பிலிருந்து அவனுடைய இளமையிலிருந்து நம்ம அவனை பாதுகாக்குவதே இந்த மியூகஸ்லெஸ் diet ஹீலிங் சிஸ்டம். அதே மாதிரி அர்னால்டு எக்ரட் வந்து வன்மையாக வந்து இன்னைக்கு உள்ள மருத்துவத்துறையும் மெட்டபாலிசம், புரோட்டீன், நியூட்ரிஷன் இது மாதிரியான தியரியெல்லாம் தப்பாக எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்காரு. அவருடைய மியூக்கஸ் தியரியில இது தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் அது உண்மையும் கூட. இது என்னோட அனுபவத்திலேருந்தே நான் அதை உணர முடிஞ்சது. அவன் மனிதன் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் சளி இல்லாத உணவை சாப்பிடணும்.
அவனுடைய உடம்புல உள்ள தடைகள் எல்லாத்தையும் நீக்கணும். அவன் பேரானந்தத்தை உணரணும். மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அடிப்படையோடைய சுதந்திரமே தீங்கு விளைவிக்காத உணவுலிருந்து விடுதலை பெறணும். இது வேற மாதிரி சொல்லணும்னா, we need not consume that which is unnecessary and damaging to human life. இது இன்னொரு மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம தேவையற்ற பொருளும் உடலை பாதிக்கிற எந்த உணவையும் நம்ம சாப்பிட வேண்டாம். அமைதி, அன்பு, சுவாசம். ப்ரொஃபசர் ஸ்பைரா.